அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ். நமது வலையொலி அலைவரிசையில் மற்றொரு நிலவிற்பனை சார்ந்த தகவல் பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். பதிவிற்கு செல்லும் முன் நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் ஐக்கானை அழுத்தி தகவல்களின் நோட்டிபிகேஷனை பெற ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்துங்கள். உங்கள் நில விற்பனை, சொத்து விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் பதிவில் காணும் எண்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக மட்டும் தகவல்களை பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட மூன்று ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலம் சிறிதளவு கரிசல் மண் கலந்த செம்மண் நிலமாக உள்ளது. இந்த நிலம் தற்போது அறுவடை பணி முடிவடைந்து மறு மகசூலுக்கு தயாராக உள்ளது. இந்த நிலம் இரண்டு கிணறுகள் கொண்ட நீர்வளம் நிறைந்த நிலமாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு கிணறுகளிலும் முழுவதுமாக தண்ணீர் நிறைந்துள்ளது. இது வற்றாத கிணற்று நீர் பாசனமாக அமைந்துள்ளது. தற்போது இந்த நிலத்தில் பருத்தி மகசூல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு குட்டி பண்ணை தோட்டம் அமைக்க ஏற்ற இடமாகவும் ஆடு மாடு கோழி பண்ணை வைக்க ஏற்ற இடமாகவும் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த நிலத்திற்கு தார் ரோட்டிலிருந்து முன்னூறு அடி தூரம் மட்டுமே உள்ளது. காரிலும் இந்த நிலத்திற்கு சென்று வரலாம். இருநூறு அடி பாதை முகப்பு கொண்ட இந்த நிலத்திற்கு ஊருக்கு மிக அருகில், அதாவது முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலேயே பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. அதிக அளவிலான தோட்டங்களுக்கு நடுவே அமைந்துள்ள இந்த நிலம் நல்ல வளமான செம்மண் நிலமாக உள்ளது. நீர் வசதி மற்றும் போக்குவரத்து வசதி கொண்ட இந்த நிலத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை மொத்தமாக முப்பத்தி எட்டு லட்சம் மட்டுமே. இது இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் ஒரு நல்ல நிலம் வாங்க விரும்புபவரானால் இந்த நிலம் உங்களுக்கு ஒரு நல்ல முதலீடாக இருக்கும். இந்த நிலம் பற்றிய தகவல்களை மேலும் அறியவும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது நமது வலையொலியான ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் தகவல் பதிவை கண்டுவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவையானவர்கள் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நமது வலையொலி பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து தகவல்களை அனைவருக்கும் பகிர்வதோடு நமது வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி.